உங்களுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரையை பற்றி உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்ல போகிறேன். சர்க்கரைனா வெள்ளை சர்க்கரை இல்லை, நாட்டு சர்க்கரை இல்லைங்களா? நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து ஏன் பயன்படுத்துகிறாங்க, ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம், ஏன் எப்பவும் போல் வந்து நம்ம வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தி போகலாமே, மனுஷன் தான் 3000 வருஷத்துக்கு வாழ போகிறேன், வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம ரொம்ப காலமாக பயன்படுத்திகிட்ருக்கோம், பிறந்ததுலேருந்தே சாப்பிட்டுட்ருக்கோம். நாட்டு சர்க்கரைக்கும் வெள்ளை சர்க்கரைக்கும் என்ன வேறுபாடுன்னு பார்த்திங்கன்னா, நாட்டு சர்க்கரை வந்து சுகர் வராது உங்களுக்கு. அது சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சர்க்கரை வியாதி வராது. இது வந்து கெமிக்கல் இல்லாத சர்க்கரை அப்படிங்கிறதுனால. இது வந்து இன்னும் பார்த்திங்கன்னா அதிகமான ப்ராசஸ் பண்ணல. அது அவங்களாவே இந்த கரும்பு சாறு எடுத்து இந்த பெரிய கொப்பரையில் ஊற்றி அவங்க வந்து காய்ச்சி தான் அந்த இதை ப்ராசஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரை வந்து அந்த மாதிரி கிடையாது. வெள்ளை சர்க்கரையில் 10-15 விதமான கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க, சல்பர்லாம் சேர்க்குறாங்க. ஏன்னா அந்த சர்க்கரை வந்து ஒயிட் கலராக ஆகணும் இல்லையா, அதனால் வந்து அவங்க பல ப்ராசஸ் பண்ணுறாங்க. அப்போது ஒரு பொருள் வந்து கண்ணுக்கு பார்வையாக இருந்துச்சுன்னா நல்லா சேல் ஆகும் அப்படிங்கிற அவங்க நோக்கத்தில் அவங்க பல விதமான கெமிக்கல்லாம் சேர்த்து அது வெள்ளையாக மாற்றி ப்ரௌனாக இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையை வந்து ஒயிட்டாக மாற்றி அவங்க தான் கொடுக்குறாங்க. இப்போ சர்க்கரை வந்து ஏன் நம்ம வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சர்க்கரையில் தான் வந்து உங்களுக்கு குளுக்கோஸ் பவர் இருக்குது. குளுக்கோஸ், ஒரு மனிதன் வந்து உயிரோடு இருக்கணும்னா குளுக்கோஸ் பவர் வேணும். அதாவது வந்து அந்த இனிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அது நல்ல இனிப்பு, கெட்ட இனிப்புலாம் இருக்குதுங்க இல்லையா. நீங்கள் ஒருத்தர் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் வராரு அப்படின்னா ஒரு இனிப்பாக ஒரு டீ போடுப்பா அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டயர்டு மாறிடும். அது ஏன் என்ன காரணம் அப்படின்னா அதில் உள்ள இனிப்பு சுவை, இந்த இயற்கையான இனிப்பு வந்து என்ன செய்யுது அப்படின்னா அந்த டயர்டை வந்து மாற்றுது.
இனிப்பு ஒரு மனிதனுக்கு வந்து இனிப்பு வந்து ரொம்ப முக்கியம். இனிப்பு வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஆனால் அந்த இனிப்பு வந்து ஒரு நாட்டு சர்க்கரை சேர்ந்ததாக இருந்தால் உங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் அதிகம். அதாவது வந்து ஆரோக்கியம் அதிகங்கிறத விட உங்களுக்கு வந்து அந்த அந்த வேறு எதுவும் பாதிப்புகள் எதுவும் வராது. இப்போ வந்து இந்த சர்க்கரைக்கும் ஒயிட் சர்க்கரைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் சர்க்கரையில் வந்துட்டு கால்சியம் வந்து ரொம்ப பாதிக்கும். அதாவது வந்து இப்போ நல்லா இருப்போம், சாப்பிட்டே இருப்போம், பின்னால் வந்து அந்த எலும்பு வந்து உள்ளே அரிக்கப்படும். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா அந்த எலும்பு தான் வந்து விஷயம். அந்த எலும்பு, எலும்பு மஜ்ஜை இதுகளில் இருந்து தான் நமக்கு வந்து அந்த ரத்தங்கிறது ஊறுது. ஆனால் அந்த வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அந்த எலும்பு வந்து தேய ஆரம்பிச்சிடும். மஜ்ஜைகள், எலும்புகள் இதெல்லாம் தான். எந்த ஒரு விஷயமுமே இது உடனே நடக்கிறது இல்லை. இப்போ நம்ம 10 வருஷம் 15 வருஷமாக சாப்பிட்றோம் அப்படின்னா அது அப்போ சாப்பிட ஆரம்பிச்சது, அது இப்போ தான் பிரச்சனை வரும். இப்போ இவ்வளோ காலமாக சாப்பிட்டுக்கிட்டு ஏன் இப்போ வந்து வீட்டுக்கு 2 பேர் வந்து சர்க்கரை வியாதியோடு இருக்காங்க அப்படின்னா, இப்போ சர்க்கரை மட்டும் அப்படிங்கிறது காரணம் இல்லை. இப்போ நம்ம வந்து 40 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் ஒரு பொருளை, அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் சேர்ந்து ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு வியாதியாக மாறிடும். இப்போ சர்க்கரை வியாதிகளில் வந்து மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒயிட் சுகரும் ஒரு காரணம் தான். அது எப்படின்னு பார்த்தா நம்ம டீ சாப்பிட்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம அவ்வளோ ஒன்றும் பயன்படுத்துறது இல்லையே அப்படின்னு நமக்கு தெரியும், தோணும். ஆனால் அது அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிடுதோம், ஏதோ வேறு ஒரு பொருள்லேருந்து நம்ம வந்து ஒரு இனிப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அது சர்க்கரை தான் சேர்த்துருக்காங்க. டீ காப்பி இல்லாமல் எந்த ஸ்வீட் சாப்பிட்டாலும் அதுலேயும் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்காங்க. அதனால் வந்து ஒயிட் சுகர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாததாக மாறி நம்மளையே வந்து இப்போ ஒரு சர்க்கரை வியாதி பேஷண்ட்டாக வந்து மாற்றிடுச்சு. அப்போது சர்க்கரை மட்டும்தான் சர்க்கரை வியாதிக்கு காரணமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. இப்போ உணவு முறைகள்லாம் நிறையா இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்றாங்க மக்கள் வந்து.
பாலிஷ் பட்ட அரிசி வந்து வெளியில் வந்து இந்த பைபர் இருக்கும். அந்த பைபர்னால் நார் சத்து இருக்கும். அரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் நீங்கள் பாலிஷ் பண்ணாத அரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து என்ன அப்படின்னா அது ஒரு லேசாக ஒரு நார் மாதிரி இருக்கும். இந்த கோடு இருக்கும், அதில் ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு கோடு இருக்கும். அதுதான் வந்து நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடை ஜீரணமாகி மோஷன் வழியாக வெளியாக்குறது. அப்போ ஏன் வந்து நிறையா பேருக்கு மலச்சிக்கல் வருது அப்படின்னா, அந்த பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி வந்து அந்த பைப்பர் இல்லாத காரணத்தினால மோஷன் யாருக்கும் சரியாக போகிறதில்ல. அப்போ அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று பாலிஷ் செய்யாத அரிசியை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கணும். இல்லை அப்படின்னா தண்ணியாவது நல்லா குடிக்கணும். ஏன்னா இப்போ தண்ணி நல்லா குடிக்கிற பழக்கமும் வந்து போயிடுச்சு மக்களுக்கு. வந்து ஏன்னா ஒரே வேலை, அவங்க அதை ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வேலை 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 வேலைன்னு ஓடுறதுனால அவங்களுக்கு இந்த தண்ணி நல்லா குடிக்கணுங்கிற அந்த பழக்கமும் வந்து மாறுது. அவங்களுக்கு அந்த டைமும் கிடைக்கிறதில்ல, அந்த ப்ராசஸ்க்கான டைம் கிடைக்கிறதில்ல. அப்போது ஒயிட் சுகர் சாப்பிட்டா கால்சியம் வந்து குறையும், எலும்பு அரிப்பு நடக்கும், பல் பலம் போயிடும், எலும்புகளுடைய பலம் போகும். சர்க்கரை வியாதிக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஒயிட் சுகரை வந்து நீங்கள் முற்றிலுமாக தவிருங்க. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம என்ன எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம், சாப்பிட்டா என்ன ஆகிடப்போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. சர்க்கரை வியாதி வந்து எவ்வளோ பேர் கால் எடுக்கிறாங்க தெரியுமா? காலில் ஒரு சின்ன, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இந்த சர்க்கரை வியாதிலாம் ஒரு வியாதியா, இந்த வியாதியால் நமக்கு என்ன ஆகிடப்போகுது, இதெல்லாம் ஒரு வியாதியே கிடையாது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண் முன்னாடியே எத்தனையோ பேர் வந்து சர்க்கரை வியாதி வந்து அந்த காலில் புண்ணெல்லாம் வந்து அந்த புண்ணெல்லாம் ரணமாகி அந்த ரணத்தை வந்து பல வருஷங்களாக வந்து குணப்படுத்தி பார்த்து அந்த ரணத்தை குணமே பண்ண முடியாமல் கடைசியில் ஆஸ்பத்திரியோட உதவியை நாடி அவங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த காலை ஆப்ரேஷன் பண்ணி வெட்டி எடுத்துருப்பாங்க.